அந்த குருவி வந்து நல்லா வளர்ந்துட்டு பாருங்க. ரெக்கெல்லாம் முளைச்சிட்டு, ரெக்கை முளைச்சிட்டு. ம். எப்படி இருக்கு பாருங்க. மியா குட்டி இப்படி தான் இருந்துச்சு இல்லை மியா குட்டியா? மியா வந்து 6 மாசத்துல பிறந்தப்ப உடம்பு ஃபுல்லாக முடியாக இருக்கும், தலையில் முடியே இருக்காது, வழுக்கையாக இருக்கும். கிட்டத்தட்ட குட்டி குரங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருந்துச்சு.
காட்டுமா எனக்கு?
என்ன வச்சிருண்டா, பாவம் இல்லை.
காட்டு எனக்கு காட்டு.
ஏந்திரு ஏந்திரு, இங்கே பாரு.
ஐயா ஜாலி பறக்கிறேன் நான்.
வானாண்டா, அது பறந்து போயிடும். இன்னும் 2 நாள் தான் இருக்கும். இந்த பாரு, இப்பயே பறக்க ஆரம்பிச்சிச்சுல, பறந்துடும். அது ஒரு முடியெலாம் அது கொட்டுது பாரு, அது விட்டுடும், பாவம்.
அம்மா, அதோட அம்மா வந்து தூக்கிட்டு போவோம். அப்ப முட்டையெல்லாம் தேடும்.
ம் ஆமாம், நம்ம வச்சிடலாம் சரியா?
முட்டை செஞ்சிடலாமா?
ஆ, காலை பிடிச்சிக்கிச்சு, கையை பிடிச்சிக்கிச்சு. ஏய் விழுந்துடாத.
வீழ்றாரு.
ம், அழகாக உட்காந்துக்கோ.
எங்க காட்டுமா?
உக்காந்துட்டு உக்காந்துட்டு.
உட்காந்துக்கிட்டியா? Jolly jolly.
போது போதும், அழுத்தி தொடக்கூடாது.
ஆ.
சுப்பலாமா?
ஆ, பாய்.
பாய் பாய், அப்புறமா வரோம், வந்து தண்ணி வைக்கிறோம் சரியா?
அப்புறமா வரும் குருவி.
ஆமாம், பாய்.
பாய். கல்யாணத்துக்கு போயிட்டு வரோம்.
ஆ சரி, கல்யாணத்துக்கு வீட்டெல்லாம்.